இறை கருணை பெற்ற அன்பர்கள், அருளாளர்கள் அனைவரையும் வாழ்த்தி வணங்கி மகிழ்கிறோம். அன்பிற்கினியவர்களே, நாம் கடந்த பதிவில் விஜய் அவர்கள் அரசியலுக்கு வந்திருப்பது என்பது ஒரு விபரீதமான விஷயமாக இருக்கிறது. அவர் அறம் சார்ந்த அரசியலை மேற்கொள்ள முடியும் என்று சொன்னால் அரசியலிலே ஈடுபடலாம். அது அவருக்கு சாத்தியமில்லை என்று சொன்னால் அவர்கள் அரசியலை விட்டு விலகி விடுவதுதான் தமிழக மக்களுக்கு செய்யக்கூடிய புண்ணியமான செயலாக இருக்கும் என்று பதிவிட்டிருந்தோம். அந்த பதிவை பார்த்துவிட்டு பல அன்பர்கள், பல அரசியல் கட்சியை சார்ந்தவர்கள், அரசியலிலே ஈடுபடுகின்றவர்கள் எல்லாம் கடுமையான விமர்சனங்களை முன்வைத்திருக்கிறார்கள். அவர்களினுடைய விமர்சனம், நீங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஆதரவாக செயல்படுகிறீர்கள், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஆதரவாக செயல்படுகிறீர்கள், பாரதிய ஜனதா கட்சிக்கு ஆதரவு ஆதரவாக கருத்து தெரிவித்திருக்கிறீர்கள், விஜயை நீங்கள் ஏன் இப்படி விமர்சனம் செய்ய வேண்டும், அரச ஆன்மீகத்திலே இருக்கிறவர்களுக்கு இவைகளெல்லாம் தேவையா என்றெல்லாம் பல பல்வேறு விதமான விமர்சனங்களை முன்வைத்திருக்கிறார்கள். இதையும் கடந்து சாமியார்களுக்கு அரசியல் பேச வேண்டிய அவசியம் ஏன்? நீங்களெல்லாம் போலி சாமியார்கள், நீங்களெல்லாம் அரசியல் பேசலாமா என்று கூட மிக கடுமையான விமர்சனங்களை, குற்றச்சாட்டுகளை பலர் முன்வைத்திருப்பதை நாம் சந்திக்க வேண்டியிருக்கிறது. இவைகளெல்லாம் சமுதாயத்தில் நிகழக்கூடிய விஷயங்கள் தான் என்பதை நாம் ஏற்கனவே உணர்ந்தவர்களாக இருக்கிறோம். இது பற்றியெல்லாம் நாம் கவலைப்படுவது இல்லை. இவைகளெல்லாம் நம்மை எந்த விதமான பாதிப்புகளையும் உருவாக்குவது இல்லை. இங்கே தமிழகத்திலே நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகள் எப்படி இருக்கிறது என்று சொன்னால், கடந்த தேர்தலிலே திராவிட முன்னேற்றக் கழகம் சொற்ப வாக்குகள் வித்தியாசத்திலேதான் வென்று ஆட்சியை பெற்றிருக்கிறது. அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் சரியான கூட்டணியை அமைத்துக் கொண்டு பலத்தை சேர்த்து கொண்டால் இவர்களை சுலபமாக வென்று ஆட்சியை பிடித்து விடலாம். அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகமும் பாரதிய ஜனதா கட்சியும் ஏற்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய கூட்டணியானது பலமானதாக இருக்கிறது. இதிலே இன்னும் சில கட்சிகள் இணைந்து புதிதாக கட்சி துவங்கி இருக்கக்கூடிய விஜய் அவர்கள் இதிலே பங்கேற்பார்கள் என்று சொன்னால் அபரிதமான வெற்றியை பெற்று ஆட்சியிலே அமர்ந்து விடலாம் என்கிற எண்ணத்தில் அவர்கள் செயலாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். அதற்கான முயற்சிகளை அவர்கள் மேற்கொண்டு வருகிறார்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரைக்கும் நம்முடைய கூட்டணி வலுவாக இருக்கிறது. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே இருந்து பலர் பிரிந்து போய் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கலகலத்து கொண்டிருக்கிறது. கடந்த தேர்தலை விட இந்த தேர்தலிலே மக்கள் நீதி மய்யம் கமலஹாசன் அவர்களுடைய கட்சியும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணியிலே இணைந்திருப்பதால் அதனுடைய பலம் கூடியிருக்கிறது. எனவே மக்களுக்கு வேண்டியதையெல்லாம் கொடுத்து அவர்கள் என்ன எதிர்பார்க்கிறார்களோ அந்த எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றி நாம் சுலபமாக வெற்றி பெறப் போகிறோம், ஆட்சியிலே அமரப்போகிறோம் என்பது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆதரவாளர்களின் அந்த கட்சிக்காரர்களுடைய அந்த கட்சிக்காரர்களினுடைய கருத்துக்களாகவும் எண்ணமாகவும் இருக்கிறது. விஜய் அவர்களை எப்படி பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதிலே அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகமும் திராவிட முன்னேற்றக் கழகமும் மிக தீவிரமாக செயலாற்றி கொண்டிருப்பதாக அரசியல் நோக்கர்கள் தெரிவிக்கிறார்கள். தமிழகத்திலே தோற்றுவிக்கப்பட்ட அரசியல் கட்சிகள் எல்லாம் திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்த்து துவங்கப்பட்ட கட்சிகள் தான் கடந்த ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக. அப்படி ஆரம்பிக்கப்பட்ட கட்சிகள் எல்லாம் காணாமல் போயிருக்கிறது, அல்லது திராவிட முன்னேற்ற கழகத்திலேயே சங்கமமாகி இருக்கிறது. அதற்கு சாட்சியாக கமலஹாசன் அவர்கள் இருக்கிறார்கள். ரஜினி அவர்கள் கட்சி ஆரம்பிக்க வேண்டும் என்று எண்ணிய பொழுது கூட அதன் மூலமாக அது திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு பாதிப்பை ஏற்படுத்தி விடுமோ என்கிற சூழலில் அவர் கட்சியை துவங்க முடியாத ஒரு நிலைமையை, அவர் பின்வாங்க வேண்டிய நிலைமையை அவர்கள் வெற்றிகரமாக நிறைவேற்றினார்கள். அதே போல விஜய் அவர்கள் துவங்கி இருக்கக்கூடிய கட்சி திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு பாதிப்பில்லாத வகையிலே அவர்கள் செயல்படுவதற்கான சூழலை உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். அதையும் கடந்து விஜய் அவர்கள் கமல் அவர்களினுடைய பாதையிலே ஒரு நேரத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்திலே சங்கமமாக போகிறார்கள் என்பது பல அரசியல் நோக்கர்களினுடைய கருத்தாகவும் இருக்கிறது. இப்படிப்பட்ட அரசியல் பற்றி நாம் பேசவில்லை. நாம் பேசுகிற அரசியல் ஆன்மீக அரசியல். உண்மை ஆன்மீகத்தினுடைய பேருண்மை என்பது இவைகளை கடந்தது என்பதை அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த உலகம் தர்மத்திற்கானது, மனித வாழ்க்கை தர்மத்திற்கானது. இங்கே பிறந்திருக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதனும் இந்த பிறப்பிலே இருந்து கடைத்தேற்றம் பெற்று எல்லா மனிதர்களும் உயர்நிலை பெற வேண்டும் என்பதற்காக ஈசன் காட்டக்கூடிய வழிகளை அந்த ஈசனினுடைய கருவியாக இருந்து நாம் மொழிந்து கொண்டிருக்கிறோம். நமக்கு எவர் மீதும் விருப்பு வெறுப்பு கிடையாது.
எவர் ஆட்சிக்கு வர வேண்டும், எவர் ஆட்சிக்கு வர வேண்டியது இல்லை என்பதற்காக நாம் அரசியல் பற்றி இங்கே குறிப்பிடவில்லை என்பதை எல்லோரும் உணர்ந்து கொள்ள வேண்டும். அனைவரும் உணர்ந்து கொள்ள வேண்டியது இந்த பிறப்பினுடைய பேருண்மையை, உயர்ந்த ஆன்மீகமாகிய அரசியல் தர்மத்தை அனைவரும் உணர்ந்து கொண்டு செயலாற்றுவதன் மூலமாக புண்ணிய பலன்களை பெற்று வாழ்க்கையில் இந்த பிறப்பினுடைய கடைத்தேற்றம் பெற முடியும் என்பதை ஒவ்வொருவரும் உணர்ந்து கொள்ள வேண்டும். இந்த உலகம் தர்மத்திற்கானது, மனித வாழ்க்கை தர்மத்திற்கானது. இங்கே இந்த மண்ணிலே நீங்கள் பிறந்திருக்கிறீர்கள். இங்கே பிறந்திருக்கிறீர்கள் என்று சொன்னால் பிறப்பதற்கு முன்னால் நீங்கள் எங்கே இருந்தீர்கள், எங்கிருந்து இங்கு வந்திருக்கிறீர்கள் என்பது யாருக்காவது தெரியுமா? இந்த மண்ணிலே பிறந்திருக்கக்கூடிய நீங்கள் அனைவரும், நாம் அனைவரும் ஒரு கணத்தில் இந்த உலகத்தை விட்டு விடைபெறப் போகிறோம். அப்படி விடைபெற்றதற்கு பின்னால் எங்கே செல்லப் போகிறோம் என்பதை பற்றி யாருக்காவது தெரியுமா? ஆனால் நீங்கள் பிறப்பதற்கு முன்னால் ஒரு இடத்திலே இருந்திருக்கிறீர்கள். இந்த பிறப்பிற்கு பின்னால் ஒரு நிலையை பெறப்போகிறீர்கள் என்பதை கொஞ்சம் ஆழ்ந்து சிந்திக்கிறவர்கள் உணர்ந்து கொள்ள முடியும். நீங்கள் பல பிறப்புகளிலே செய்த புண்ணியத்தினுடைய பலனாகத்தான் இந்த மனித வாழ்க்கை உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த மனித வாழ்க்கையில் உங்களுடைய வாழ்க்கையின் மூலமாகத்தான் உங்களுடைய வாழ்க்கையினுடைய நிறைவு அடுத்த நிலை தீர்மானிக்கப்படுகிறது என்பதை நம்முடைய ஞானிகள், இறையருள் பெற்றவர்கள் தெளிவுபடுத்துகிறார்கள். அதை நீங்கள் நம்பலாம், நம்பாமல் இருக்கலாம், அது வேறு விஷயம். ஆனால் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த உலகம் தர்மத்திற்கானது, மனித வாழ்க்கை தர்மத்திற்கானது. அலை அனைத்து மனிதர்களும் இந்த மனித வாழ்க்கையில் நான்கு தர்மங்களை கடைபிடித்து வாழ கடமைப்பட்டவர்களாக இருக்கிறோம். ஒன்று சுய தர்மம், இரண்டாவது குடும்ப தர்மம், மூன்றாவது தொழில் தர்மம், நான்காவது சமுதாய தர்மம். இதிலே சுய தர்மத்தை கடைபிடித்து நிறைவேற்றுகிறவர்கள் ஒரு பங்கு புண்ணியத்தை பெறுகிறார்கள். குடும்ப தர்மத்தை நிறைவேற்றுகிறவர்கள் இரண்டு பங்கு புண்ணியத்தை பெறுகிறார்கள். தொழில் தர்மத்தை கடைபிடித்து நிறைவேற்றுகிறவர்கள் மூன்று மடங்கு புண்ணியத்தை பெறுகிறார்கள்.
சமுதாய தர்மத்தை கடைபிடித்து நிறைவேற்றுகிறவர்கள் நூறு மடங்கு புண்ணியத்தை பெறுகிறார்கள். மனித வாழ்க்கையில் உயர்ந்த ஆன்மீகமாகவும் உயர்ந்த தர்மமாகவும் இருப்பது சமுதாய தர்மம் என்பதை அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் சுய தர்மத்தை கடைபிடித்து, குடும்ப தர்மத்தை கடைபிடித்து, தொழில் தர்மத்தை கடைபிடித்து வாழ்ந்திருக்கக்கூடியவர்களாக இருந்தாலும், எத்தனை கோவில்களிலே வழிபாடு, எத்தகைய வழிபாடுகள் தானம் தவம் செய்திருக்கின்றவர்களாக இருந்தாலும், கோவில் கட்டி கும்பாபிஷேகம் செய்து கோடி கோடியாக அன்னதானம் செய்து தானம் தர்மம் செய்தவர்களாக இருந்தாலும், இவைகளெல்லாம் உங்களுக்கு சமுதாய தர்மத்தை நிறைவேற்றுவதன் மூலமாகத்தான் நாம் கடைத்தேற்றம் பெறப்போகிறோம் என்கிற பேருண்மையை உங்களுக்கு உணர்த்தப்பட்டு, அந்த உணர்வின் மூலமாக நீங்கள் சமுதாய தர்மத்தை நிறைவேற்றுகிற பொழுது மட்டுமே புண்ணிய பலனை பெறுவீர்கள். இல்லை என்று சொன்னால், சமுதாய தர்மத்தில் தவறிவிட்டீர்கள் என்று சொன்னால், இந்த மனித வாழ்க்கையில் நீங்கள் பெற்றிருக்கக்கூடிய அத்துணை புண்ணியங்களும் ஒரு நொடியில் வீணடிக்கப்பட்டு பாப பலன்களுக்கு உள்ளாகி விடுவீர்கள் என்கிற பேர் உண்மையை உணர்த்துவதுதான் இறைவனுடைய செய்தியாக இருக்கிறது. இந்த சமுதாய தர்மம் என்பது என்ன? நாம் பேசிக்கொண்டிருக்கிறோம், நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய அனைத்து மனிதர்களும், சாதாரண மனிதர்கள், தொழில் செய்கிறவர்கள், அரசியலிலே இருக்கிறவர்கள், விஞ்ஞானிகளாக இருக்கிறவர்கள், ஆன்மீகத்திலே இருக்கிறவர்களாக இருந்தாலும், இந்த மண்ணிலே மனிதர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால், நமக்கான ஒரு சமுதாயம், நமக்கான ஒரு சமுதாய கட்டமைப்பு, அந்த சமுதாய கட்டமைப்பிற்கான ஒரு நிர்வாகம், அந்த நிர்வாகத்தை நிர்வாகம் செய்யக்கூடிய ஒரு ஆட்சி, அந்த ஆட்சியை நிர்மாணம் செய்யக்கூடிய ஒரு அரசு, அரசாட்சி இருப்பதன் மூலமாகத்தான் இந்த உலகத்திலே மக்கள் உயிர்ப்போடு வாழ்ந்து கொண்டிருக்க முடிகிறது. மனித வாழ்க்கையினுடைய மூலமாக இருக்கக்கூடிய மிகப்பெரிய பேர் உண்மை, மிகப்பெரிய ஆன்மீகம், மிகப்பெரிய தர்மம் அரசாக இருக்கிறது. முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்கட்கு இறை என்று வைக்கப்படும் என்று தெய்வ புலவர் திருவள்ளுவர் அவர்கள் தெளிவுபடுத்தி இருக்கிறார்கள். அந்த உயர்ந்த தர்மத்தை, நமக்கான சமுதாயத்தை, நமக்கான சமுதாயத்திற்கான நிர்வாகத்தை, அரசை, அரசாட்சியை, அரசனை நிர்வ நிர்மாணித்துக் கொள்ளக்கூடிய அந்த உயர்ந்த தர்மத்தை ஒவ்வொருவரும் நிறைவேற்றுவதன் மூலமாகத்தான் புண்ணிய பலனை நிறைவு செய்ய முடியும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எனவேதான் நாம் தொடர்ந்து வலியுறுத்துகிறோம்.
அரசியலிலே ஈடுபடக்கூடியவர்கள் தூய்மையான தொண்டும் சேவையும் செய்து மக்களுக்காக அர்ப்பணித்துக் கொண்டு தியாகம் செய்வதற்கான தகுதியும் வாய்ப்பும் எவருக்கு இருக்கிறதோ அவர்கள்தான் அரசியலிலே ஈடுபட வேண்டும். அவர்கள்தான் தேர்தலிலே போட்டியிட வேண்டும். அப்படிப்பட்டவர்களை மட்டுமே உங்களுடைய பிரதிநிதிகளாக, உங்களுடைய மன்னனாக, உங்களுக்கு அரசாட்சி செய்கின்றவர்களாக தேர்ந்தெடுக்க வேண்டியது ஒவ்வொரு மனிதனின் உயர்ந்த தர்மம். இந்த தர்மத்தை ஒவ்வொரு மனிதனும் நிறைவேற்றுகிற பொழுதுதான் அவர்கள் புண்ணிய பலனை பெறுகிறார்கள். இந்த சமுதாயத்திலே இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள், மக்கள் இந்த பேருண்மையை உணர்ந்து கொள்ள வேண்டும். நீங்கள் எந்த நிலையிலே இருக்கின்றவர்களாக இருந்தாலும் உங்களுடைய நிலையிலே நீங்கள் தர்மத்தோடு செயலாற்றுவதன் மூலமாகத்தான் இந்த வாழ்க்கையின் இந்த பிறப்பின் பேருண்மையை நிறைவு செய்ய முடியும் என்பதை அனைவரும் உணர்ந்து கொள்ளுங்கள். அரசியலிலே ஈடுபடுகிறீர்கள், தேர்தலிலே போட்டியிடுகிறீர்கள், நீங்கள் வெற்றி பெறுகிறீர்களா தோல்வி அடைகிறீர்களா என்பது பெரிய விஷயமே அல்ல. நீங்கள் ஆட்சி அரியணையிலே அமர்கிறீர்களா அல்லது அந்த வாய்ப்பை இழக்கிறீர்களா என்பது பெரிய விஷயம் அல்ல. எந்த நிலையிலே இருந்தாலும் நீங்கள் தர்மத்தோடு செயலாற்றுகிறீர்களா என்பதன் மூலமாகத்தான் உங்களினுடைய வாழ்க்கை தீர்மானிக்கப்படுகிறது. இந்த பேர் பிறப்பின் பேருண்மை நிறைவு செய்யப்படுகிறது என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். நீங்கள் தர்மத்தோடு வாழ்ந்தாலும் அதர்மத்தோடு வாழ்ந்தாலும் எப்படி வாழ்ந்தாலும் ஒரு நாள் இந்த உலகத்தை விட்டு நீங்கள் விடைபெறுவது என்பது தவிர்க்க முடியாத பேருண்மையாக இருக்கிறது. மனித வாழ்க்கை என்பது மரணத்தை நோக்கிய பயணமாக இருக்கிறது. இதுதான் இந்த பிரபஞ்சத்தினுடைய பேர் உண்மையாக இருக்கிறது. இறைவனினுடைய சட்டமாக, இறைவனினுடைய தீர்ப்பாக இருக்கிறது. அப்படி நீங்கள் இந்த உலகத்தை விட்டு விடைபெற்றதற்கு பின்னால் இந்த உலகத்தில் உங்களுக்கு வேறொன்றும் இருப்பது இல்லை. இப்படிப்பட்ட இது தீர்க்கமான நிலை என்பதை அனைவரும் உணர்ந்து கொண்டு நீங்கள் தர்மத்தோடு வாழ்வதன் மூலமாகத்தான் உங்களுடைய வாழ்க்கையின் அடுத்த நிலையை புண்ணியமானதாக, உயர்ந்த நிலையாக நீங்கள் பெற முடியும் என்கிற சத்தியத்தை, தர்மத்தை, பிரபஞ்சத்தினுடைய நியதியை அனைவரும் புரிந்து கொள்ளுங்கள்.
இந்த தர்மத்திலே இருந்து வீழ்கிறவர்கள் சாதாரண மனிதனாக இருந்தாலும் சரி, அரசியலிலே ஈடுபடக்கூடியவர்களாக அரசாட்சி செய்கின்றவர்களாக இருந்தாலும் இந்த தர்மத்திலே இருந்து வீழ்கிறவர்கள் பாவ படுகுழியிலே வீழ்ந்து நரகத்திலே வீழ்கிறார்கள் என்பது தவிர்க்க முடியாத நியதி. இந்த பேருண்மையை உணர்ந்து கொண்டு அனைத்து அரசியல் கட்சிகளும் அரசியல் கட்சி தலைவர்களும் தர்மத்தோடு செயலாற்றுவதற்கு முன்வாருங்கள். மக்கள் அனைவரும் தர்மத்தோடு ஓட்டளிப்பதற்கு முன்வாருங்கள். உங்களுடைய சமுதாய தர்மத்தை நீங்கள் நிறைவேற்றுவதன் மூலமாகத்தான் உங்களுடைய வாழ்க்கையினுடைய நிறைவை, புண்ணியத்தை நிறைவு செய்கிறீர்கள் என்பதை உணர்ந்து கொண்டு இறைநிலை அடைவதற்கான வாய்ப்பை பெறுங்கள். அதுவே மனித வாழ்க்கையினுடைய தர்மமாக இருக்கிறது என்பதை உணர்ந்து கொண்டு இந்த உயர்ந்த தர்மத்தை கடைபிடித்து நிறைவேற்றுவதற்கு அனைத்து மனிதரும் அனைத்து மனிதர்களும் முன்வாருங்கள். அனைவருக்கும் பரிபூரண நல்லாசிகள்.